இறையேசு கிறிஸ்துவில் அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு கடவுளின் ஞானம், God's wisdom என்ற தலைப்பில் பத்து விவிலிய வசனங்களை பார்ப்போம். முதலாவது நீதிமொழிகள் அதிகாரம் இரண்டு இறைவார்த்தை ஆறு. ஞானத்தை அளிப்பவர் ஆண்டவரே, அறிவிற்கும் விவேகத்திற்கும் ஊற்றானவர் அவரே. இரண்டாவது இறைவார்த்தை யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். உங்களிடையே குறைவான ஞானம் கொண்டிருப்போர் கடவுளிடத்தில் கேட்கட்டும், அப்பொழுது அவரும் ஞானத்தை கொடுப்பார். அவர் முகம் கோணாமல் தாராளமாய் எல்லாருக்கும் கொடுப்பவர். மூன்றாவதாக உரோமையர் திருமுகம் அதிகாரம் பதினொன்று இறைவார்த்தை முப்பத்தி மூன்று. கடவுளின் அருள் செல்வம் எத்துணை மிகுதியானது, அவருடைய ஞானமும் அறிவும் எத்துணை ஆழமானவை. அவருடைய தீர்ப்புகள் அறிவுக்கு எட்டாதவை, அவருடைய செயல்முறைகள் ஆராய்ச்சிக்கு அப்பாற்பட்டவை. நாலாவது இறைவார்த்தை ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். மனித ஞானத்தை விட கடவுளின் மடமை ஞானம் மிக்கது, மனித வலிமையை விட அவருடைய வலுவின்மை வலிமை மிக்கது. ஐந்தாவது இறைவார்த்தை நீதிமொழிகள் அதிகாரம் மூன்று இறைவார்த்தை ஐந்து முதல் ஆறு முடிய. முழு மனதோடு ஆண்டவரை நம்பு, உன் சொந்த அறிவாற்றலை சார்ந்து நில்லாதே. நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செம்மைப்படுத்துவார். ஆறாவது இறைவார்த்தை கொலோசையர் அதிகாரம் இரண்டு இறைவார்த்தை மூன்று. ஞானமும் அறிவுமாகிய செல்வங்கள் அனைத்தும் கிறிஸ்துவில் மறைந்துள்ளன. ஏழாவது இறைவார்த்தை நீதிமொழிகள் அதிகாரம் ஒன்பது இறைவார்த்தை பத்து. ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமே ஞானத்தின் தொடக்கம், தூயவராகிய அவரை பற்றிய உணர்வே மெய்யுணர்வு. எட்டாவது இறைவார்த்தை சபையுரையாளர் இரண்டாம் அதிகாரம் இறைவார்த்தை இருபத்தி ஆறு. கடவுள் தம் விருப்பத்திற்கேற்ப நடப்பவருக்கு ஞானத்தையும் அறிவாற்றலையும் மகிழ்ச்சியையும் அளிக்கிறார். ஒன்பதாவது இறைவார்த்தை தானியேலாகமம் அதிகாரம் இரண்டு இறைவார்த்தை இருபது முதல் இருபத்தி ஒன்று. கடவுளின் திருப்பெயர் என்றென்றும் வாழ்த்தப்படுவதாக, ஏனெனில் ஞானமும் வல்லமையும் அவருக்கே உரியன. காலங்களையும் பருவங்களையும் மாற்றுபவர் அவரே. அரசர்களை விலக்கி மாற்று அரசர்களை நிலைநிறுத்துபவர் அவரே. ஞானிகளுக்கு ஞானம் வழங்குபவர் அவரே. அறிவாளிகளுக்கு அறிவை அருள்பவர் அவரே. பத்தாவது இறைவார்த்தை எபேசியர் ஒன்று பதினேழு. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கடவுளும் மாட்சிமிகு தந்தையுமானவர் அவரை முழுமையாக நீங்கள் அறிந்து கொள்ளுமாறு ஞானமும் வெளிப்பாடும் தரும் தூய ஆவியை உங்களுக்கு அருள்வாராக.